ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த கரூர் கூட்ட நெரிசல் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடந்து விட்டன. பல மர்மங்கள், பல சந்தேகங்கள் மக்கள் மத்தியிலே எழுந்து வருகிறது. மக்கள் மத்தியிலே பல தவறான தகவல்களும், தவறான பிரச்சாரங்களும், பரப்புரைகளும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முன்வைத்து வருகிறார்கள். இதில் ஆளுங்கட்சி பொறுப்பு இருக்கிறது, இதில் காவல்துறை தான் வந்து கோட்டை விட்டு விட்டது என்கிற பல கருத்துக்கள் வந்து மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டு வந்த நிலையிலே
டெய்லி டெய்லி ஒன்று, டெய்லி ஒரு தரப்பு.
ஆமா. ETamil News சார்பாக நம்ம கடந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இந்த நான்கு நாட்கள்ல நம்ம கரூருக்கு களத்துக்கே நம்முடைய டீம்கள் வந்து சென்று ஒரு தொகுதி வாரியாக கிட்டத்தட்ட நான் நான்கு தொகுதிகள் கரூர், குளித்தலை, கிருஷ்ணராயபுரம், அதே போல அரவாக்குறிச்சி ஆகிய இந்த நான்கு தொகுதிகளுக்கும் நம்முடைய டீம் ஒவ்வொரு அ வீடு வீடாக சென்று ஒரு ஏஜ் வைஸாகவும் சரி, அதே போல ஒவ்வொரு நேரடியாக மக்களை களத்தில் சென்று அந்த மக்கள் எப்படி உணர்கிறார்கள், இதில் சதி இருக்கிறதா, இந்த கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தார்களே, இது எப்படி இந்த மரணம் வந்து ஏற்பட்டது, நாங்க தான் வந்து இந்த கூட்டத்திற்கு வந்து பங்கேற்க வந்தோம், ஆனால் எங்களுக்கு முறைப்படி எல்லாமே கிடைச்சிச்சா, ஆளுங்கட்சி கா-, காவல்துறை வந்து இதற்கு தவறு தவற விட்டதா, அல்லது இது போல பல கேள்விகள் வந்து மக்கள் மத்தியிலே எழுந்த நிலையில இந்த கேள்விகள் எல்லாம் நேரடியாக கரூர் வாசிகளிடம் நாங்கள் முன்வைத்தோம். அந்த கரூர் வாசிகள் என்னென்னவெல்லாம் வந்து கூறினார்கள், நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேள்விகள் முன்வைத்திருந்தோம். ஸோ அது சம்பந்தமா நம்மளுடைய ஆசிரியர் அ, திரு செந்தில் சார் அவர்கள் வந்து விளக்குவாரு. ரொம்ப நன்றி சார். வணக்கம் சார். இணைந்தமைக்கு.
வணக்கம் முக்கியம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னது நீங்கள் சொன்னது நீங்கள் சொன்ன மொதல் ஒரு விஷயத்தை விளக்கத்தை சொல்லிடணும்.
சார். இப்போ ம், இப்போ ஆறு கேள்விகள் கொண்ட அந்த
என்னன்னா, டெய்லி ஒரு தகவல், யார் காரணம், இப்படியா அப்படியா, இப்படி நடந்துச்சா அப்படி நடந்துச்சா.
ம்.
இன்னும் ஓப்பனாகவே சொல்லணும்னா வந்து என்னது மயக்க புகை போட்டாங்க, கத்தியால குத்துனாங்க, என்ன இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள், ரவுடிகள் வந்து குழந்தைகள் எல்லாம் மிதிச்சு கொன்னுட்டாங்க இப்படின்னு டெய்லி ஒரு தகவல் ஏதாவது வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அப்படின்னு சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாறுமாறான ஒரு பேட்டி.
<laughs> ஊசி போட்டாங்க.
அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ சொல்லணும்னா, விஜய் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு நாட்களுக்கு அப்புறம் ஒரு சம் ஒரு பேட்டி வீடியோ வெளியிடுறார். ஒரு மூன்றரை நாலு நிமிஷம் வீடியோவில் சதிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு தவறான தகவல்கள்லாம் போயிட்டே இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வரிசையான தகவல் நைட்டு நம்ம நம்மெல்லாம் சுற்றி இருக்கிற நம்ம எல்லாம் பேசுகிறோம், சென்னை ஆட்கள் பேசுகிறோம், அங்கே இங்கேருந்து அங்கே இருக்கிற ஒசூரில் ஒரு தகவல் சொல்கிறான். சமூக வலைதளங்களில் உள்ள தமிழர்கள் எங்கேருந்து பேசினாலும் என்ன வேணாலும் பேசலாம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி போயிட்டு உண்மையில களம் கரூரில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நடந்தது என்னங்கிறது கரூரில் இருக்கவங்க அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு முப்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா ஒரு இருபதாயிரம் பேர் கரூர்காரங்களாக தான் இருப்பாங்க, இருபதாயிரம் குடும்பத்தினராக இருக்கும் அவங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப உண்மையிலேயே சம்பவம் என்ன நடந்துச்சு, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, சதின்னு அவங்க நினைக்கிறாங்களா, யார் மேலே தப்பு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்பு மட்ட மக்களையும் வந்து நம்ம பார்த்தோம். குறிப்பாக நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ். ஏன் நம்ம யங்ஸ்டர்ஸ்னால் தவெகவுடைய தாக்கம் வந்து இளைஞர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பயும் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவருக்கு வந்த கூட்டமுமே பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ். ஸோ அதனால் நம்ம இந்த வந்து கருத்து நம்ம நம்மளுடைய சர்வே வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸை மையப்படுத்தி நம்ம வந்து ஒரு தொகுதிக்கு ஐநூறு பேர் அப்படின்னு பார்த்துருக்கோம். நாலு தொகுதி ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரம் பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ். அதில் பல்வேறு தரப்பு, இது காலேஜு காலேஜு போகாமல் ஒர்க் பண்ணுறவங்க, குறிப்பாக பார்த்தா மெக்கானிக்காக இருக்கிறவங்க, பசங்க, வேலைக்கு போகிற பசங்க, இப்படிங்கிற ஒரு பல்வேறு தரப்பினரையும் நம்ம வந்து சந்தித்து இந்த சர்வே எடுத்திருக்கோம்.
ஓ! ம், ம். ம்.
நான்கு நாட்கள் நம்ம டீம் உட்காந்து வேலை பார்த்துருக்குறோம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஆறு கேள்விகளை வந்து நம்ம மையப்படுத்தி இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு கேட்கப்பட்ட அந்த ஆறு கேள்விகளுக்கும் தெளிவாகவே நல்லா பதில் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து நீங்கள் தேர்தல் சர்வே எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவா அண்ணா திமுகவா கருத்து சொல்ல விரும்பவில்லை அப்படின்னு ஒன்று இருக்கும், ஒரு காலம் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பட் இதில் அந்த மாதிரி நம்ம வைக்கல, கருத்து சொல்ல விரும்பவில்லைன்னே இல்லை. நம்ம கேட்ட கேள்விகள் ஒரு ஒரு கேள்விக்கு ஒரு மூணு ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னு அடிப்படையில் தான் நம்ம ஆறு கேள்வியும் கேட்டோம். இந்த கேள்விக்கும் எல்லாமே தெளிவாகவே சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
நம்ம அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஹக்கீம், இந்த கேள்விகள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு என்னங்கிறது மாதிரி. முதல் கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் அசம்பாவிதத்திற்கு யார் காரணம் அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி.
ஓகே. ம்.
அது பார்த்தீங்கன்னா என்ன நம்ம என்ன எடுத்துக்கிறோம், விஜய் ஆளுங்கட்சி அப்படிலாம் இல்லை, தவெக என்ன நீங்கள் டேரியாகவே ஓப்பனாக சொல்கிறீங்க, ஆளுங்கட்சின்னு சொல்கிறீங்க, ஆளுங்கட்சி இல்லைன்னா மாவட்ட நிர்வாகம் அல்லது காவல்துறை, அது சேர்த்தது மூணாவது ஆப்ஷன். அது தவெகவா காரணம், இல்லை நீங்கள் ஆளுங்கட்சி தான் காரணம், திமுக தான் சொல்கிறீங்க, திமுகன்னு வச்சுக்கலாம், இல்லை ஆளுங்கட்சியான்னு கூட வச்சுக்கலாம்.
இல்ல திமுகவா? ம்.
அது மூணாவது மாவட்ட நிர்வாகம் இல்லை காவல்துறை.
லேக்னஸ் அவங்க தான் காரணம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறப்போ நம்மளுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் உள்ள தகவலுக்கும் நம்மளுக்கு கிடைத்த சர்வே தகவலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. தவெக தான் காரணம்னு அறுபத்தோரு சதவீதம் வந்து பப்ளிக் சொல்கிறாங்க.
ஓ! ஓ!
ஆமாம் ஆமாம் அறுபத்தி ஒரு சதவீதம்
ஓகே.
தவெக அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
மாவட்ட நிர்வாகம் அல்லது காவல்துறை அப்படின்னு பார்க்குறப்ப இருபத்தி ஆறு சதவீதம் சொல்கிறாங்க.
ஓகே.
டிஎம்கே அதான் ஆளுங்கட்சின்னு சொல்கிற பார்த்தா பதிமூணு சதவீதம் தான் சொல்கிறாங்க.
ஓ!
அதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு சர்வேல பார்த்தீங்கன்னா, அது என்னென்னா, ஒரு சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு திமுகவுக்கு எதிரான கருத்துக்கள் வர்றப்ப பார்க்குறப்ப, ஆனால் ஃபீல்டில் அப்படி இல்லை,
ம். ம், ம், ம்.
தவெக தான் காரணம் அப்படின்னு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உள்ள சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ்
ஓ!
தவெகவுடைய அவங்களுடைய அணுகுமுறை அப்படிதான் நம்ம வச்சுக்கணும். அப்படிதானே அவங்களுடைய அணுகுமுறை
இந்த கருத்து பரவலா இருக்கா சார்? இளைஞர்கள் மத்தியிலும் அப்படித்தான் சொல்றாங்களா?
எல்லா இடத்துலையும் இருக்கு.
வயதானவர்கள் எல்லாரும்.
நம்ம அதுதான் முன்னாடியே சொல்கிறோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர், இந்த ரெண்டாயிரம் பேர் நம்ம எடுத்த சர்வேல ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், பெண்கள், ஆண்கள் அப்படின்னு அவங்க கல்லூரிக்கு போகிறவங்க, சில பேர் வேலைக்கு போகிறாங்கல்ல பெண்கள், நீங்கள் ஜவுளி கடைக்கு போகிறாங்க வேலைக்கு.
ம். யங்ஸ்டர்ஸ். ஓகே.
அதுவும் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரூரில் டெக்ஸ்டைல் நிறையா போவாங்க, வேலைக்கு போவாங்க பெண்கள்.
ம். ம்ஹ்ம்.
அவங்களெல்லாம் நம்ம பார்த்து கேட்டதில் தான் பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு சதவீதம் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த விஷயத்தில் வந்து இந்த சம்பவத்தை பொறுத்தவரையும் பார்த்தா தவெகவுடைய லேக்னஸ் அவங்க தான் காரணம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆமாம், ஓகே.
சார் அ ம்.
ரெண்டாவது பேசலாமா?
ஆமா நிச்சயமா. சார் இப்ப இந்த இதுல யார் காரணம் அப்படின்னு கேட்கும்பொழுது அறுபத்தி ஓரு சதவீதம் என்பது கிட்டத்தட்ட அந்த மாவட்டத்தினுடைய மக்களினுடைய பிரதிபலிப்பாகத்தான் இருக்கும்.
ஆமாம் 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 நூறு சதவீதம்
சோ ப அந்த மக்கள் அந்த அளவுக்கு கொதிப்பு நிலையில இருக்காங்கங்கிறத இதுல இதன் மூலியமா புரிஞ்சுக்க முடியுமா? தவெக மீதும், அந்த அவர்கள் விஜய் அவர்கள் மீதும் வந்து எங்கள வந்து சரியா ட்ரீட் பண்ணல. நிச்சயமா வந்து அவங்க சைடு தான் முழுக்க தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மக்களே உணர்றாங்க அப்படின்னு நம்ம இந்த சர்வே மூலமா புரிஞ்சு கொள்ளலாமா?
உணர்றாங்க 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 முழு உணர்றாங்க. அதாவது நீங்கள் இது இதில் ரெண்டு விஷயம் இருக்கு அக்கியம். அவங்களால தான் அப்படிங்கிறது அவங்களுடைய மனநிலை நல்லா தெரியுது.
ம்.
பட் இன்னொரு விஷயம் இருக்குது, அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் ஒன்றும் பெரிய அனுபவம் இல்லாதவங்க.
ம்.
ரெண்டு விஷயமா இருக்குல்ல அதில். நீங்கள் அனுபவம் இல்லாதவங்க, அவங்க மீட்டிங் நடத்தி எவ்வளோங்க இருக்கு, எல்லாம் சின்ன பசங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிதான் நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, காரணம் அவங்க தாங்க, பட் அதுக்காக என்ன செய்ய முடியும், டிஎம்கே ஏடிஎம்கேனா அவங்க வந்து ஏற்கனவே ஒரு அரசியலில் ஒரு அனுபவம் வாய்ந்தவங்க, ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க, முப்பெரும் விழா நடத்துனாரு செந்தில் பாலாஜினா தண்ணி சாப்பாடு என்ன நடக்கும்னு தெரியும் அவங்களுக்கு. இவங்களுக்கு விளையாட்டுத்தனமாக இருக்காங்கல்ல, காரணம் இவங்க தான், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. பட் அதையும் அவங்க எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப அனுபவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசுகிறப்பயே சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க, தாவேக்கான்னு போட்டுக்கலாம் சார், தவெக தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் அவங்களுக்கும் இது புதுசு தானே சார் அப்படிங்கிறது அவங்களுடைய தகவல் வரைக்கும்.
ம்.
ஏன்னா இதில் மேஜராக என்னென்னா, அந்த ஃபஸ்ட்டு ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸில் பார்த்தீங்கன்னா இடம் பிரச்சனை.
ஓ! ஓ!
மாவட்ட நிர்வாகம் வந்து இவங்க கேட்ட இடத்த தரல, வேற இடம் கொடுத்துருந்தா பெருசாக இருந்திருக்கும், வேணுங்கனே கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் நிறைய தப்பு தப்பாக தகவல் வந்துட்டு இருந்த டைம் அது. புரியுதுங்களா? அதெல்லாம் பெருசாக பப்ளிக் எடுத்துக்கல, பப்ளிக்கிட்ட ரீச் ஆகலை. இல்லை இல்லை இடம் கிடலாம் நீ கதை விடாத, தப்பு உன் மேலே தான் அப்படின்னு தெளிவாகவே சொல்கிறாங்க இந்த விஷயத்துல.
சார் இப்போ அடுத்த கேள்வி சம்பந்தமான விவரத்த சொல்லுங்க சார்.
அடுத்து ஆமாம், அதுல என்ன சொல்றாங்க அடுத்ததுன்னா, கரூர் சம்பவம் சம்பந்தமா விஜய் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டார். அவர் சொன்ன வார்த்தையை வச்சு நம்ம கேட்குறோம். இந்த சம்பவத்துக்கு சதிதான் காரணம்னு விஜய் சொல்றாரு, உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்குறோம். நம்ம கேட்குறோம். உண்மைதான் அப்படின்னு சொல்றவங்க இருபத்தெட்டு சதவீதம்.
ஓ!
இருபத்தெட்டு சதவீதம் தான் விஜய் சொல்றத அவங்க ஏத்துக்கிறாங்க.
ம். ஓகே.
சதி எதுவும் இல்லை, விபத்து தான் அப்படிங்கிறத எழுபத்தி ரெண்டு சதவீதம் சொல்றாங்க.
ம். ம். ஓ!
கரூர் மக்கள், கரூர் மக்கள்ல எல்லாம் முழுக்க முழுக்க விபத்து. என்ன காரணம்னா இதுல நம்மளுக்கு அது பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன் நிச்சயம் இல்லைன்னா அவங்க பார்க்குறாங்க, ஏற்பாடை பார்க்குறாங்க, விஜய் நாமக்கல்லேருந்து கிளம்பி வர்றதை பார்க்குறாங்க, ரோடு முழுவதும் நின்று பார்க்குறாங்க.
ம்.
சம்பவத்திலையும் கிட்டத்தட்ட அவங்க உணர்வுபூர்வமாக பார்த்துருப்பாங்க. அந்த ஏரியாவில், செல்வபுரத்தில் ஏரியாவில் உள்ளவங்க காலையில் எட்டு மணிலேருந்து சொல்கிறாங்க, பசங்க வந்து நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு சாப்பிட கூட இல்லை தம்பி. ஒரு கடை, ஒரே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த கடையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மணிக்கு மேலே அந்த கடையை மூடிட்டாங்க. இந்த சாப்பாடு இல்லை. இந்த பசங்க என் வீட்டில் வந்து தண்ணி தண்ணி கேட்டால் நான் ஒரு மூணு குடம் தண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த பசங்களால் எனக்கு தண்ணி என்கிட்ட இல்லை, நான் என்ன பண்ணுறது, பாவமாக இருந்துச்சுன்னு அந்த அம்மா ஒரு அம்மா சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க அவங்க என்ன சொல்கிறாங்க, இதில் சதியெல்லாம் இல்லைங்க, சாப்பாடு சரியாக கிடைக்கல, தண்ணி கிடைக்கல இந்த பசங்களுக்கு, வேர்வை, வெயில், இதுதான் காரணம் அப்படிங்கிறத நம்ம அப்படித்தான் சொல்லணும்.
ம்.
விஜய் எந்த கணக்கில் அவர் வந்து
சோ எப்படி வந்து இப்போ சென்னையில ஹேர் ஷோ கூட நடந்துச்சு. அதுல கூட நான்கு பேர் வந்து பலியானாங்க. அப்போ யாரும் வந்து கான்ஸ்பிரசி தியரிய தூக்கிட்டு கொண்டு வரல. அது ஒரு விபத்து, தண்ணி கிடைக்கல, சாப்பாடு இல்ல, எதுவுமே இல்ல, ஃபெசிலிட்டீஸ் இல்ல.
<laughs> அது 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 பொது நிகழ்ச்சி, அது பொது நிகழ்ச்சி, இது விஜய் விஜய் நிகழ்ச்சி.
அதனால வந்து ஆ அது பொது நிகழ்ச்சி பீச்ல நடந்துச்சு. ம்.
ஆமா, இது விஜய் நிகழ்ச்சி.
ம்.
ஸோ அதனால அதுல வந்து நாங்க தப்பு பண்ணிட்டோம்னு அவங்க சொல்ல முடியாதுல்ல. சரி, நாங்க தப்பு பண்ணிட்டோம்.
ம், ம்.
இப்ப இந்த இந்த விஷயத்துல நம்ம நம்ம பேசுறப்ப இதையும் நம்ம சொ- குறிப்பிடணும். என்னன்னா, ஒவ்வொருத்தர் காலிலே விழுந்தார், மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்றவங்க அன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாம், தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சியே இல்லையா ஹக்கீம். சம்பவம் நடந்த உடனே இல்லை அடுத்த நாளோ மன்னிச்சுக்கங்க அப்படிங்கிற வார்த்தை அன்னைக்கு விஜய் சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனையே குறைஞ்சிருக்கும். இன்னைக்கு கூப்பிட்டு நாற்பத்தோரு
ஆனா மூணு நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோல அவரும் வந்து ஒரு அவ அவதூறான ஒரு பேச்சு தான் பேசுறாரு.
ஆஹ் அதுதான் அதுதான்
இந்த மாரி நீங்க வந்து வ- பழி வாங்க நினைச்சீங்கன்னா என்னைய பழி வாங்குங்க. என்ன சகாக்கள பழி வாங்காதீங்க.
<laughs> வீட்டு
எங்க அந்த மக்கள் சொல்லும்போது என்கிட்ட சொல்லும்போது கடவுளா தெரிஞ்சுச்சு அப்படின்றாரு. மேபி இந்த கருத்து கணிப்ப வந்து திரு விஜய் அவர்கள் பார்க்கக்கூடும் என்று நினைக்கிறோம்.
ஆஹ் <laughs>
பார்த்தால் வந்து அந்த கடவுள் சொன்னுடைய இந்த வாக்கு மூலத்த அவரு பார்க்கட்டும்.
ஆனா மன்னிப்பு கேட்டார்ல, அவருக்கு உள்ள உள்ளுணர்வுன்னு ஒன்று இருக்கு, அதனாலதான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு.
ம்.
இல்லைன்னா இல்லையே, வேலை இல்லை இல்லை. ஆமா. மூணாவது கேள்வி
ஓ! ம். ம்.
கரூர் சம்பவத்திற்கு விஜய் தான் காரணம்னு சிஎம்ஏ சொன்னார். என்ன சொன்னார்? விஜய்னு சொல்லலை, அதுல வந்து ரொம்ப காலதாமதமா வந்ததுதான் காரணம் அப்படின்னு சொன்னார். அவர் வந்ததுக்கு காரணம் என்ன? சட்டமன்றத்தில் இதை வார்த்தை சொன்னாரு. ஆளுங்கட்சி தரப்புலையும் சரி, போலீஸ் தரப்புலையும் சரி, எல்லாமே அந்த பேட்டியில என்ன சொன்னாங்கன்னா காலதாமதம் தான் காரணம் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. அது உண்மையா இல்லையான்னு நம்ம அடுத்த கேள்வி கேட்டோம். இது மூணாவது கேள்வி.
ம். ம், ம்.
அதுதான் உண்மை அப்படின்னு எழுபத்தி நாலு சதவீதம் சொல்றாங்க.
ம், ம்.
தவறு, விஜய்க்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி இருபத்தாறு சதவீதம் சொல்றாங்க.
ஓ!
செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் ஆக்சுவலாக சிஎம் சொன்னது, ஆளுங்கட்சி தரப்புல சொன்ன தகவல், சட்டமன்றத்தில் இதுதான் சொன்னார்.
ம்.
என்ன சொன்னார்? காலதாமதம் தான் காரணம், கரெக்டான டைமுக்கு வந்திருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு சிஎம் சொன்னார்.
ம்.
அதுதான் உண்மைன்னு கரூர்காரங்க சொல்றாங்க.
ஓகே.
இப்போ நம்ம இங்கேயே உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தோம், நம்ம ஆயிரத்தெட்டு பேர் ஆயிரம் கேள்வி கேட்டுட்டு இருந்தோம். நீங்கள் டிவியில் பேசுறதா இருக்கட்டும், யூடியூப்லையா இருக்கட்டும், சோசியல் மீடியாவில் பேசுகிற விஷயங்கள்லாம் வேற. கரூர்காரங்க தெளிவாக சொல்கிறாங்க, எழுபத்தி நாலு சதவீதம் சொல்கிறாங்க, அந்த சம்பவத்துக்கு காரணம் காலதாமதம் தான், விஜய் தான் காரணம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ம்.
இதில் அண்டர்ஸ்டுட், எதெல்லாம் அண்டர்ஸ்டுட்? இந்த பஸ்ஸு உள்ளுக்குள்ளே வந்தது, ஏற்கனவே டென்ஸாக நிற்கிற இடங்கள்ல எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு வந்த விஷயம்.
ம்.
லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் அவர் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காரல. ஸோ இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் நிறைய இருந்துச்சு அவர் மேலே. அதெல்லாம் இது சேர்ந்து வருது. அதனால் இந்த சம்பவத்துக்கு விஜய் காரணம்ங்கிறத கரூர்காரங்க ஏற்றுக்கிறாங்க. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நீங்கள் மற்றவங்க பேசுகிறவங்களுக்கெல்லாம் வேலை இல்லை, ஃபீல்டில் உள்ளவங்க இதை தெளிவாக அவங்க சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
நான்காவது கேள்வி என்னன்னா, ஹக்கீம், ஆறுதல் கூற விஜய் கரூருக்கு வராதது சரியா தவறான்னு கேள்வி கேட்கிறப்ப அவங்க பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அவர் கரூர் வந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஐம்பத்தி மூணு சதவீதம் சொல்றாங்க.
ம்.
ஓ!
பட் ஆமாம், வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. வந்திருக்கலாம் வந்திருக்கலாம் அவரு, பட் வராமல் போயிட்டாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது முப்பத்தி ஒம்பது சதவீதம். பட் மகாபலிபுரத்தில் கூப்பிட்டு ஆறுதல் சொன்னது ஒன்றும் தப்பு இல்லைங்கிற மாதிரி எட்டு சதவீதம் சொல்கிறாங்க அவங்க. ஸோ அவங்க பெரிய கோபம் தானே, எட்டு சதவீதம்ங்கிறது ரொம்ப மைனஸ். என்ன கண்டிப்பாக வந்திருக்கணும்னு நினைக்கிறவங்க ஐம்பத்தி மூணு சதவீதம் நினைக்கிறாங்க அவங்க. கரூர்காரங்களுக்கு விஜய் கரூரில் வந்து அவர் வந்து பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கணுங்கிறது அவங்களுடைய விருப்பம்.
ம்.
என்ன இப்போ இங்கே ஒரு டிபேட் ஓடிக்கிட்டு இருக்கு, ஏன் கரூர் வந்து அவர் வர்றது கல்யாண மண்டபம் கிடைக்கலன்னு ஒரு தக ஒரு தகவல். இல்லை இல்லை கல்யாண மண்டபத்தை நாங்கள் புக் பண்ணுறதுக்கு எங்களை விடாமல் பண்ணிட்டாங்க திமுகலன்னு ஒரு கூட்டம். பட் எதா இருந்தாலும் நீங்கள் வந்திருக்கணுங்கிறத கரூர்காரங்க நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மனநிலையை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, விஜயின் அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறது, அதாவது தவெகவுடைய ஒர்க் எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் கேள்வி.
ம், ம். ஓ!
சரியா இருக்கு அப்படிங்கிறத பதினெட்டு சதவீதம் மக்கள் சொல்றாங்க.
ம்.
அரசியல் அவருக்கு தேவையில்லை அப்படிங்கிறது இரு ஆமா தேவையில்லை இருபத்தெட்டு சதவீதம்.
ஓ! தேவையில்லை. ஓகே. ம்.
என்ன பட் சினிமா தான் பெஸ்ட் அப்படிங்கிறத ஐம்பத்தி நாலு சதவீதம் சொல்றாங்க.
ம். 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 ஐம்பத்து நான்கு சதவீதம் ஓகே. ம்.
ஆமாம், ஐம்பத்தி நாலு சதவீதம் சினிமா தான் அவருக்கு, அவருக்கு தான் அதாங்க பெஸ்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு அளவுக்கு கூடுதலாகவே உள்ளவங்க யங்ஸ்டர்ஸ். அது இதெல்லாம் நம்ம யங்ஸ்டர்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறோம். நம்ம யங்ஸ்டர்ஸ் அவருக்கு சினிமா தாங்க பெஸ்ட், அவருக்கு அரசியல் வேணாம் அப்படிங்கிறத அவங்க மறைமுகமாக சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா சரியாக தான் இருக்குது விஜயோட செயல்பாடுங்கிறத ரொம்ப மினிமமாக நீங்கள் நூறு பேரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் தான் சொல்கிறாங்க நல்ல அரசியல் பண்ணுறாருங்க அப்படின்னு சொல்கிறது பதினெட்டு சதவீதம் தான். என்ன அரசியலே தேவையில்லைன்னு நினைக்குது ஒரு கூட்டம். இல்லை இருபத்தெட்டு சதவீதம் நீங்கள் சினிமா தான் பெஸ்ட், அவருக்கு சினிமா தான் சரியாக இருக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க
ஐம்பத்தி நான்கு சதவீதம்.
ஐம்பத்தி நாலு சதவீதம் சொல்கிறாங்க. ஆமாம், அதுதான் சொல்கிறாங்க.
ஓகே. ஓகே.
இதுதான். ஸோ இப்போ விஜய் வந்து அரசியல்.
சோ கடைசியா ஆறாவது கேள்வியா ஒண்ணு முன் வச்சிருந்தோம்.
ஆமாம்,
ஆ விஜய் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக அ சொல்றாங்களே, முதல்வர்ன்னு சொல்றாங்களே, அடுத்த முதல்வர் என்று. இது சம்பந்தமா அவங்க என்ன சார் மக்கள் தெரிவிக்கிறாங்க?
அடுத்த முதல்வர் அது நம்ம நம்மளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன்.
ம்.
வாய்ப்பு இருக்குது, அடுத்த முதல்வருக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத ஒரு பன்னெண்டு சதவீதம் தான் சொல்றாங்க ஹக்கீம்.
ஒன்லி ஒரு பன்னெண்டு சதவீதம்.
ஓ! பன்னெண்டு சதவீதம் கரூர் மக்கள் விஜயை ஏத்துக்கிறாங்க.
ஆமா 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 பன்னெண்டு சதவீதம் விஜய் வந்து அவர் அடுத்த முதல்வருங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓ! ஓகே.
ஆனா அவர் போக வேண்டிய தூரம் அதிகம் அப்படிங்கிறது முப்பத்தெட்டு சதவீதம் அவங்களுடைய மனநிலையா இருக்கு.
ஓ!
முப்பத்தெட்டு சதவீதம் அவர் போக வேண்டிய தூரம், அரசியல்ல அவர் போக வேண்டிய தூரம் அதிகம் அப்படிங்கிறது.
ஓ! முதல் தேர்தல்ல டபக்குன்னு நீங்க முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்துறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க மனநிலையில சொல்றாங்க.
ஆ அப்படிங்கிறத அவங்களுடைய ஒரு முப்பத்தெட்டு சதவீதம். வாய்ப்பு இல்லை, விஜய் அடுத்த முதல்வருக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் பேர் தான் அவரை வந்து சொல்றாங்க.
ம், ம்.
என்ன வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ், நூறு பேர்ல ஐம்பது பேர் அவர் முதல்வருக்கு வாய்ப்பே இல்லைங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம், ம். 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 சார் இல்ல இப்ப வாய்ப்பு இல்லன்னு சொல்லி ஐம்பது பெர்சன்ட் பேர் வந்து இப்போ கிளியர் கட்டா பேசிட்டாங்கன்னு வச்சுப்போம். இப்போ வாய்ப்பு இருக்குன்னு கிளியர் கட்டா ஒரு பன்னெண்டு சதவீதம் வந்து கரூர் மக்கள் சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா
அவரு தூரம் அதிகம்னு சொல்றது இருக்கு இல்லையா? இதுல பல அர்த்தங்கள் உள்ளடங்கும்.
ஆமா
<tsk> இப்ப நான் வந்து விஜய் ரசிகனா இருப்பேன். விஜய்க்கு ஓட்டு போடணும், எங்க அண்ணன் வந்து வரணும் அப்படின்னு நான் நினைப்பேன். பட் ஆனா அவருடைய ஆக்டிவிட்டீஸ் <tsk> கொஞ்சம் ஸ்லாக்னெஸ்ஸா இருக்கு. அவர் வந்து களத்துக்கு இன்னும் வரணும், இன்னும் நெறைய செய்யணும், இன்னும் இஷ்யூ இஷ்யூஸ அட்ரஸ் பண்ணணும்னு நான் எதிர்பார்ப்பேன். ஆனா ஆனா நான் போடுறது தவெகவுக்கு தான் போடுவேன் போடுறவனா இருப்பேன்.
ஆமா.
அப்படியும் இருக்கலாம் இல்லையா இதுல?
இல்லை அப்படி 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 பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாதுன்னா, கண்டிப்பா அடுத்த முதல்வர்னு சொல்றவங்க தான் தவெகவினர். என்ன போக வேண்டிய தூரம்னு சொல்றவங்க பிஜேபியா இருக்கும், அதிமுகவா இருக்கும். ஏன் நீங்க அப்படி பார்க்கக்கூடாது? போக வேண்டிய தூரம் அப்படின்னு சொன்னா நாங்க ஓட்டு போடுவோங்க, ஆனா அடுத்த டைம் சிஎம் அவர் கிடையாதுன்னா எப்படி எவன் எப்படி சொல்லுவான்? சொல்ல மாட்டான்.
ம், ம்.
அவர் மேல கோபம் இல்லை, பட் அவர்லாம் போக வேண்டிய தூரம் இருக்கு தலைவா, அவர்லாம் உடனே சிஎம் ஆக முடியுங்களா அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அதிமுக, பாஜக.
ம். ஓகே.
இது இதுல இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் வைக்கும்போது இதுல கிட்டத்தட்ட இப்ப இருக்க சூழ்நிலையில கரூர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதம் விஜய்க்கு வாக்கு இருக்கு அப்படிதான் சொல்லணும் நம்ம.
ம், ம், ம்.
இது ஆமா, இதுதான் மேட்ரு. இது என்ன காரணம்னா, அடுத்த முதல்வர்னு ஏத்துக்கிறவங்க கண்டிப்பா ஓட்டு போடுறவங்க
இல்ல இப்போ இப்ப அப்ப இல்ல சார், ஒரு தொகுதி இப்போ ப கரூர் மாவட்டத்தில மட்டும் பன்னிரண்டு சதவீதம் அப்படின்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற விதத்துல, அவருக்கு ஏற்கனவே சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, சீமானுடைய வாக்கு சதவீதத்த ரொம்பவே அவரு டேமேஜ் பண்ணுவாரு.
நூறு சதவீதம்.
அவர் பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் கூட வாங்கக்கூடும். அப்படி வாங்குனாருன்னா ஏடிஎம்கே பயங்கரமா அஃபெக்ட் ஆகும். அதனால தான் ஏடிஎம்கே தன்வசப்படுத்த அவர் வந்து துடிக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
இதன் மூலியமா அத வந்து புரூவன் ஆகுதா?
இல்லை ஆமா, கேம் என்ன ஆக்சுவலாக இது ஒரு விஷயம் என்னன்னா, இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க, கோபம் விஜய் மேலே பயங்கர கோபமாக இருக்கும்.
ம்.
ரெண்டாவது, இன்னும் ஒரு முழுசாக இறங்கலையே, ஒரு நாலு மாவட்டம் வந்தார், அதுக்குள்ளே சம்பவம் ஆகி போச்சு, அப்படியே நிற்கிது. திருப்பி அவர் என்ன பண்ண போறாரு, தேர்தல் அறிக்கை என்ன, உண்மையிலே தேர்தலில் யாரோட கூட்டணி வைக்க போறாருலாம் இருக்கு, என்ன கேள்விக்குறி இருக்கு.
ஓகே.
தாவேக்காக்குன்னா ஓட்டு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க பன்னெண்டு சதவீதம். ஒருவேளை தவெக பாஜக ஏடிஎம்கே அப்படின்னா எப்படி இருக்கும் சூழ்நிலைங்கிறது வேற, அது வேற மாதிரி இருக்கும், புரியுதுங்களா?
அது வேற மாரி மாறக்கூடும். ம்.
அதே மாதிரி தவெக தனியாக நிற்கும், அண்ணா திமுகவையும் திமுகவையும் எதிர்த்து நிற்கிது.
ஓகே. ஓகே.
சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டிடிவி ஓபிஎஸ்லாம் போக போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு தனி டீம் போகிறப்ப எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது அது தேவை. என்ன ஒரு இது நம்ம பார்த்ததுல ஒரே ஒரு கேம் ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னா, சதி அப்படின்னு அன்னைக்கு அவர் சொன்ன அன்னைக்கு வீடியோ அவர் போட்ட வெளியிட்ட அன்னைக்கு நம்ம சர்வே எடுத்திருந்தோம்னா இந்த சூழ்நிலைகள் நிறையா மாறி இருக்கும்னு என்னுடைய எண்ணம். அவர் வர மாட்டாரு அப்படின்னு சொல்கிற டைமில் தான் இப்போ மக்கள் கொஞ்சம் தெளிவாயிருக்காங்க. அன்னைக்கு சதின்னு அவர் சொன்ன அன்னைக்கு நம்ம எடுத்திருந்தோம்னா இந்த புள்ளி விவரங்கள்லாம் நிறைய மாற்றமாக இருந்திருக்கும். விஜய்க்கு சாதகமாக கூட இருந்திருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா தலைவரே சொல்லி அவரே சொல்லிட்டாருங்க, என்னமோ நடந்திருக்குங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அப்போ இருந்தது. நல்லாவே நம்மவே பார்த்துருப்போம். சோசியல் மீடியாவில் அந்த ஒரு ஒரு வாரத்தில் பயங்கரமாக தகவல்கள் வெளியே இஷ்டத்துக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயங்கள் என்னென்னா, ஆதாரங்கள் இல்லை, சும்மா பேச்சுக்கு தான் சொல்கிறீங்களே, ஏதோ ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்ல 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 அது டைலூட் ஆச்சு அந்த விஷயம். இப்போ நம்ம பார்க்குற டைம் எப்படின்னா, ஒரு மாதமாகி இதை பற்றி அவர் வந்து வரல, பணம் அனுப்பிட்டாரு, வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அப்புறம் தான் மக்கள் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
இல்லைன்னா
அநேகமா இப்ப நம்ம எடுக்கிற சமயத்துல கூட அவரு மகாபலிபுரத்திலேயும் வந்து ஒரு இதுவும் வச்சுட்டாரு. அ சந்திப்பும் வச்சுட்டாரு.
ஆமாம் வச்சுட்டாரு வச்சுட்டாரு ஏன்னா அடுத்த நாள் ஆமாம் எடுத்துருவோம், அதுக்கப்புறம் எடுத்துருவோம்.
அதன் பிறகும் ஒரு ரெண்டு நாட்கள் நம்ம எடுத்திருக்கோம். ம்.
அப்பெல்லாம் அவங்களுக்கு அப்போ அப்போ தான் நம்ம அந்த கேள்வி கேட்குறோம். நம்ம அன்றைக்கே தகவல் வந்துருச்சு. என்ன தகவல் வந்துருச்சுன்னா, இருபத்தி ஏழாம் தேதி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்போ கேட்குறப்ப தான் அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை இங்கே வந்திருக்கணும், அவர் அங்கே வர்றது கூப்பிட்டதுங்கிறது நியாயம் இல்லை அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான மக்களுடைய ஒரு பிரதிபலிப்பாக இருக்கு ஹக்கீம். பட் இந்த சர்வேங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடைய வாக்கு எந்த அளவுக்குங்கிறத ஒரு மறைமுகமாக நம்மளுக்கு கோடிட்ட மாதிரி தான் நம்ம பார்க்குறோம் ஹக்கீம். இந்த சர்வேயை பார்க்குறப்போ இந்த சம்பவத்துக்கான நம்ம சர்வேயாக இருந்தாலும் கூட இப்போ தவெக தலைவர் விஜயை முதல்வராக எவ்வளோ எத்தனை சதவீத மக்கள் ஏற்றுக்கிறாரு ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப, ஏன்னா கூட்டணி இல்லாமல் நம்ம சொல்கிறோம், கூட்டணி இல்லாமல் நம்மளுக்கு ரொம்ப குறைவான ஆட்கள் தான் அவர் ஏற்றுக்கிறாங்க.
ம்.
பார்ப்போம் அடுத்தடுத்த விஷயங்கள் அவங்களுடைய செயல்பாடெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் பார்ப்போம்.
நிச்சயமா சார். ETamil News சார்பாக ஒரு மிக பெரும் ஒரு சர்வேவை வந்து நம்ம நேயர்களுக்காக நம்ம மெனக்கிட்டு ரொம்ப ராப்பகலா வந்து இது வந்து ரொம்பவே ஒர்க் அவுட் பண்ணி நம்ம இந்த ரிசல்ட்டை வந்து கொடுக்குறோம். இது இன்னும் சட்டமன்ற தேர்தலும் நெருங்கி கொண்டிருக்கிறது. தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்திலே இது போன்ற இன்னும் பல துல்லியமான சர்வேகளும் துல்லியமான கருத்துக்களும் அரசியல் நிகழ்வுகளும் அன்றாடம் நடக்கக்கூடிய அரசியல் பின்னணி அரசியல்களையும் வந்து நம்ம ETamil News-ல வந்து சுட சுட கொடுக்க இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு நற்காரியம், எங்களுடைய ஊடகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தந்து ஒவ்வொரு வீடியோவையும் வந்து நீங்கள் பார்வையிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுவது மட்டும்தான் என்று கூறி, ஆ, ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை பகிர்ந்து இந்த சர்வே ரிசல்ட்டை எங்கள் மக்கள் மத்தியில கூறியது.
நன்றி ஹக்கீம், நன்றி.